கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்துக்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். நான் தெரிந்து கொண்ட என் ஜனத்தின் தாகத்துக்கு வனாந்திரத்திலே தண்ணீர்களையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவதினால் காட்டு மிருகங்களும் வலு சர்ப்பங்களும் கோட்டான் குஞ்சுகளும் என்னை கனம் பண்ணும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் தெரிந்து கொண்ட ஜனத்துக்கு விசேஷமான ஆசீர்வாதங்களை கொடுத்து வழி நடத்துகிற தேவன். இந்த வசனத்தில் தேவன் சொல்லுகிறார், நான் தெரிந்து கொண்ட என் ஜனத்தின் தாகத்துக்கு வனாந்தரத்திலே தண்ணீர்களையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவதினால். வனாந்தரத்தில் வழி, வனாந்தரம் என்றால் ஒன்றுமே இல்லாத ஒரு இடம், எந்த ஒரு நன்மையும் வரும் என்று நினைக்க முடியாத, எதிர்பார்க்க முடியாத ஒரு இடம், எந்த ஒரு சுகங்களும் வசதிகளும் வாய்ப்புகளும் இல்லாத ஒரு இடம். அப்படிப்பட்ட இடத்திலே தேவன் வழியை, தண்ணீர்களை உண்டாக்குவாராம். அவாந்தர வெளியிலே ஆறுகளை உண்டாக்குவாராம். அவாந்தர வெளி எப்படி இருக்கும் என்று நாம் யாவரும் அறிந்ததே. எந்த ஒரு நன்மையும் இல்லாமல் ஒரு பாழாய் போன ஒரு இடம், அதிலே தேவன் ஆறுகளை உண்டாக்குவாராம். இதிலிருந்து தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இல்லாமையிலிருந்து உருவாக்குகிற தேவன் என்பதுதான் நம்முடைய தேவன். அதை தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட காரியத்தை தேவன் எல்லாருக்கும் செய்வதில்லை. தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனத்துக்கு மட்டுமே செய்கிறார். ஹல்லேலூயா. உங்களையும் என்னையும் அவர் தமக்காக தெரிந்து கொண்டிருக்கிறார். நம்முடைய சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் இனி முன்னாக போகவே முடியாது, இதுதான் என்னுடைய வாழ்வின் கடைசி என்று இருந்தாலும் நம்முடைய தேவன் அவைகளையெல்லாம் தலை கீழாக மாற்றி இனிதான் ஒரு ஜெயம், இனிதான் ஒரு ஆசீர்வாதம், இனிதான் உனக்கு சமாதானம் என்று காரியங்களை மாற்றி அமைக்கக்கூடிய தேவன். எஸ்தரின் வாழ்க்கையிலே எல்லாரும் அழிந்து போக வேண்டிய சூழ்நிலை வந்தது. தேவன் எல்லாம் காரியத்தை மாறுதலாய் பண்ணினார். ஹல்லேலூயா. தேவனை அவர்கள் தேடினார்கள், காரியம் அவர்களுக்கு மாறுதலாய் முடிந்தது. சத்துருக்களை அவர்கள் மேற்கொண்டார்கள்.
இப்படியாக தேவன் தெரிந்து கொண்ட ஜனத்துக்காக வனாந்திரத்தில் வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்கும் போது காட்டு மிருகங்களும் வலு சர்ப்பங்களும் கோட்டான் குஞ்சுகளும் என்னை கனம் பண்ணும் என்று இயேசு சொல்லுகிறார். வனாந்திரத்தில் தண்ணீர், அவாந்தர வெளியிலே ஆறுகள் என்றால் தெரிந்து கொண்ட ஜனத்திற்கு மட்டுமல்ல, காட்டு மிருகம், வலு சர்ப்பம், கோட்டான் குஞ்சு எல்லாருக்கும் ஆசீர்வாதம். அதனால அவைகளும் தேவனை கனம் பண்ணும். ஆம் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, தேவன் நம்முடைய வாழ்க்கையை வனாந்தரத்தை ஆசீர்வாதமாக்கும் பொழுது, பாழாய் போனவைகளை புதுப்பிக்கும் பொழுது நாம் நம்மூலம் அநேகர் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அடுத்த வசனம் சொல்லுகிறது, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். இவ்வாறாக தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம் தேவனுடைய ஆசீர்வாதங்களையும் விடுதலைகளையும் சுதந்திரித்து கொள்ளும் பொழுது தேவனை துதிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஏனென்றால் அதற்காகவே நாம் படைக்கப்பட்டோம். அதற்கேற்ற கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் நான் தெரிந்து கொண்ட என் ஜனத்துக்காக வனாந்தரத்திலே தண்ணீர்களையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று சொல்லியிருக்கீங்கப்பா. அப்படியே நீர் செய்து ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நீர் ஆசீர்வதித்து அநேகருக்கு அவர்கள் ஆசீர்வாதமாகவும் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாயும் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. கர்த்தரை துதித்து மகிமைப்படுத்த வேண்டிய கிருபைகளை தந்து வழி நடத்துங்க. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.